பெண் குழந்தைகளுக்கு அரசு தரும் ரூபாய் 50,000 உதவித்தொகை விண்ணப்பிப்பது எப்படி என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் சேர விரும்பும் பெற்றோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் ஒரு பெண் குழந்தைக்கு ரூபாய் 50,000 வைப்பு நிதி பத்திரம், இரண்டு குழந்தைகளுக்கு தலா ரூபாய் 25,000 வைப்பு நிதி பத்திரம் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் என்பது பெண் கல்வியை மேம்படுத்தவும், பெண் சிசு கொலையை ஒழிக்கவும், ஆண் குழந்தைகளை மட்டுமே விரும்பும் மனப்போக்கை கட்டுப்படுத்தவும், சிறு குடும்ப முறையை ஊக்குவிக்கவும் 1992ஆம் ஆண்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் இந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் பல வருடங்களாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் நோக்கம் என்பது சமுதாயத்தில் பெண்களின் நிலையினை உயர்த்திடும் உணர்வோடும் பெண் சிசு கொலையை அறவே ஒழித்திட வேண்டும் என்பதுதான். இதனிடையே கல்வியில் பெண்களின் நிலையினை உயர்த்திடும் வகையில் 2001ஆம் ஆண்டு மறுவடிவாக்கம் செய்யப்பட்டுள்ள பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் ஆரம்ப கல்வி மற்றும் சிறு குடும்ப முறையினை ஊக்குவிப்பதாகவும் அமைந்துள்ளது. இந்த திட்டத்தின்படி ஒரு குழந்தைக்கு ரூபாய் 50,000 வைப்பு நிதி பத்திரம், இரண்டு குழந்தைகளுக்கு தலா ரூபாய் 25,000 வைப்பு நிதி பத்திரம் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற பிறப்புச் சான்று, பெற்றோரின் வயது சான்று, பிறப்புச் சான்று, அரசு மருத்துவரின் சான்று, குடும்ப நல அறுவை சிகிச்சை சான்று, வருமானச் சான்று, ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்று, இருப்பிடச் சான்று போன்றவற்றை பெற்றோர் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்க வேண்டும். இரண்டாவது பெண் குழந்தையின் 3 வயதுக்குள் பதிவு செய்திருக்க வேண்டும். பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பிப்பது எப்படி என்பது குறித்து பார்க்கலாம். பொதுவாக பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தில் பயன்பெற ஒரு பெண் குழந்தை அல்லது இரண்டு பெண் குழந்தைகளுடன் கணவனோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து 3 வயது பூர்த்தி அடையும் முன் விண்ணப்பிக்க வேண்டியது அவசியமாகும். முதல் பெண் குழந்தைக்கு பிறகு இரண்டாவதாக இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஒரு பெண் குழந்தையுடன் கணவரோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருந்தால் ஒரு குழந்தைக்கு ரூபாய் 50,000த்திற்கான டெபாசிட் பத்திரம் தமிழக அரசால் வழங்கப்படும். இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைக்கு ரூபாய் 25,000 வீதம், இரண்டு குழந்தைகளுக்கு ரூபாய் 50,000 தொகைக்கு இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படுகிறது. முதலில் பெண் குழந்தை பிறந்து இரண்டாவது பிரசவத்தில் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தால் மூன்று குழந்தைகளுக்கும் தலா ரூபாய் 25,000 வீதம் 75,000த்துக்கு 3 டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படுகிறது. 18 வயது நிறைவு பெற்ற பின்னர் டெபாசிட் செய்த பத்திரங்களுடன் சென்று உடன் முதிர்வு தொகையை அந்த குழந்தைகள் பெற்றுக்கொள்ள முடியும்.